வணக்கம் ஐயா.
நம சிவ நம சிவாய திருச்சிற்றம்பலம்.
வணக்கம் ஐயா. உங்களுடைய இடத்திற்கு நான் வந்திருக்கேன், உங்களுடைய பீடத்திற்கு. இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கடவுளை பார்க்க முடியுது.
மகிழ்ச்சி.
அந்த கடவுள்களில் பார்க்கும்போது முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய புகைப்படமும் பார்க்க முடியுது. ஆஹ் சொல்லுங்க ஐயா, முத்துராமலிங்க தேவர் ஐயா உங்களுக்கு எப்படி கடவுளா தெரிகிறார்?
இது என்னன்னு கேட்டால், அவர் கடவுளுக்கு கடவுள் தான், அவர் சித்தர். இப்போது என்னன்னு கேட்டால், உங்களுக்கு இப்பெல்லாம் கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்காக எதையுமே வச்சுக்கல, எல்லாம் மக்களுக்காக நாட்டுக்காக உழைத்தவர் தான் ஐயா, வந்து பாடுபட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. தேவன் என்றால் என்ன? ஜாதி கிடையாது அப்படிங்க. தேவன்னா தேவ தொண்டு செய்தவர் தான் அவர். எப்போதும் நமசிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அவர் வாயில் வர்றது என்ன வரும்னா நமசிவாயம், நமச்சிவாயம் தானே வரும். உத்திராட்ச போடு திருநீர். ஸ்கூல் படிக்கும்போது கூட என்னங்கன்னா வாத்தியாருங்க உள்ள ஸ்கூல் வாத டீச்சர் கேட்டாங்களாம், திருநீர் வச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதற்கானது என்ன சொன்னாங்கன்னா, திருநீர் வச்சு தான் வருவேன், அப்படி பட்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம், திருநீர் பட்டை போடு போட்டு தான் வருவேன், நீ யாருன்னு கேட்டாராம். அதுபோல் இந்த ஆன்மீகத்தை ஆன்மீகத்தை ஐயா வந்து மக்கள் ஏழைங்களுக்கு ஜாதி மதங்கள் இல்லாத பார்த்தவர் ஒரே ஒரு சித்தர் யார் சொன்னாக்கா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வண்டி தான். இன்னைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் இன்னைக்கு இந்த நா இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கினது அவங்க தான். யாரா இருங்க சுதந்திரம் பண்ண ஆன்மீகம்னா என்ன? சாமி கும்பிட சொன்னார். மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்டங்கள் போகாத காலம்லாம் இருந்தது. அதே மீனாட்சி அம்மன் கோ கோயிலுக்குள்ள ஏழைகளை தாழ்த்தப்பட்டவர்கள் உள்ளே வர வச்சது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். இன்னைக்கு மதுரையை பார்க்க போனால் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. அந்த மதுரையிலே வந்து அப்படி அப்படியாப்பட்ட ஒரு மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளேயே வந்து அப்படி பார்த்தீங்கன்னா துண்டு தோளில் வச்சுக்கிட்டா இருக்கணும், சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னார். அவர் சொத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏழைகளுக்கு எழுதி கொடுத்தார். அவர் ராஜாங்க, அப்படிங்க ஒரு ராஜா. அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் ஒரு நர்சம்மா வராங்க. அவருடைய உடலை நர்ஸு அந்த ஒரு லேடி தொடுறாங்கன்னு சொல்லிட்டு அது அவர் வந்து அவருடைய உடலே பார்த்துக்கல, உடம்பே பார்த்துக்கல. அப்படியாப்பட்ட சித்தர் இன்னைக்கு பதினெட்டு சித்தருக்கு சொல்றாங்க பாருங்க. ஐயா தான் சித்தர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. அப்படி அவர் சித்தர், அவர் சித்தருடைய சேர்ந்தது. அவங்க எல்லாம் ஜாதின்னு சொல்லிட்டு அவர் முத்திரை குத்திட்டாங்க. கிடையவே கிடையாது, ஜாதியை பற்றி பேசல.
நீங்க நிறைய நீங்க நிறைய கட்சிகள் கூட தேவர் சமுதாயத்தை தாண்டி தான் தேடி தானே போயிட்டு
அவங்களா பண்ண கட்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு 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 பொலிட்டிக்கல் இருந்தால் தானே பண்ண முடியும். காங்கிரஸில் இருந்தார் இல்லையா? காங்கிரஸில் இருந்தார். சரியான முறையில் மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யலை, ஒரு மாற்றங்கள் போகுது, சுதந்திரம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இல்லாமல் தானே சபா சந்திரபோஸும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. அவர் மிலிட்ரி இது கொண்டு வந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாரி தானே, உடன்பிறப்பு மாதிரி தானே இருந்தாங்க. இன்றைக்கும் வந்து இப்போல்லாம் வந்து ஒரு அரசு பசால பேசிக்கிறாங்க, சதா சந்திரபோஸ் வந்து உயிரோடு இருக்கிறாரு, தெய்வமாக இருக்கிறான்னு சொல்கிறாங்க.
சுபாஷ் இன்னைக்கு இருக்காரு, எவ்வளோ வயது?
இருக்காரு, ஆமாம் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அப்போ ஏன்னு கேளுங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாருங்க. இப்போ எங்கள் ஐயா கூட வாழ்ந்து தான் இருக்காரு. நீங்கள் நினச்சி பாருங்க, என்ன ஐயா முத்துராமலிங்க தேவரையே நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் கண்ணை மூடி பாருங்க, சித்தரா வந்து வந்து காட்சி கொடுப்பார். இதெல்லாம் யாரும் வந்து உண்மையே பேசுகிறவர்கள், உண்மையாக வந்து நடத்துகிறவங்க எல்லாம் யாருமே வந்து அவங்கள நேசிக்க மாட்டாங்க.
இப்போ முத்துராமலிங்க சித்தர் சொல்லலாமே, தேவர் சொல்றதை விட.
சித்தர் தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. நான் இப்பயும் பாருங்க, பசும்பொன் பசு பசும்பொன் சித்தர் தான் சொல்லுவேன். ஆமாம், சித்தர் தான் போட்டிருக்கேன். வருஷம் வருஷம் வந்து பார்த்துங்க அவருடைய பூஜை நடத்திக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
சரிங்க.
ஆ அதெல்லாம் வந்து பாருங்க. இன்னைக்கு ம ஏழைங்களுக்கு என்னென்ன வேணும், என்ன அவங்களுக்கு என்ன வசதி வாய்ப்புகள் வேணும், அவர் கூட இருந்தவங்களுக்கு என்ன அவர் சொத்தை பிரித்து கொடுத்தார். இந்த நம்ம கூட இருந்து இருந்தாங்களே அவங்க எல்லாம் அவங்க சொத்தை அவங்கவுங்களுக்கு என்னென்ன எழுதி கொடுத்தவர் தான். யார் எழுதி கொடுப்பாங்க சொல்லுங்கள்? யார் எழுதி கொடுப்பாங்க? அதுபோல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தெய்வம் தான், சுவாமி சமம். எல்லா வீட்லேயும் வச்சு கும்பிடணும். அப்படியே எல்லார் வீட்லேயும் கும்பிடணும். அவர் சித்தருங்க. அவர் நினைத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயாவை நினச்சி பாருங்க. உடனே அவர் யாராக இருந்தாலும் உண்மையை உள்ளவங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். பொய் சொல்கிறவங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்டார், அழிச்சுவார். அப்படியாப்பட்ட உள்ள ஐயாவுடைய சித்தர் அவரை நீங்கள் கும்பிட வேண்டும். மனசார நினச்சிங்க.
எல்லாரும் கும்பிடணும்னு சொல்றீங்க தமிழ்நாடு
எல்லாரும் கும்பிடலாம். இப்போ இப்போ நான் வந்து இப்போ ஒரு சில விஷயங்களை பேசுவேன். இப்போ சீரடி சாய்பாபா எங்கேருந்து வந்தார்? ம் அவர் ஒரு அவரு ஒரு சித்தர் தானே, அவங்கள வச்சு கும்பிட்றாங்க இல்லையா? ஆ சில விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்று வெளியே சொன்னோம்னு வச்சுங்க, அது என்ன பண்ணுவாங்கன்னா பாபா பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பாபா வந்து எந்த எந்த நாட்டுக்காரு?
வடநாடு
வடநாட்டுக்கார் தானே. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், இந்த பூமி நல்லா இருக்கணும், எல்லாம் ஒரே இனத்துல சேரணும். ஜாதி மதம் பார்க்காத ஒரே ஒரு ஐயா சித்திரையா, பசும்பொன் சித்திரையா. ஏன் அந்த ஐயா சொல்றது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கும்பிடக்கூடாதா? கோயில் கட்டுங்க. ஆ இல்லைங்க, கோயில் கட்டுங்க, கும்பிடுங்க. ஐயா இப்போ நாட்டை நாட்டில் எத் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர் என்ன என்ன தப்பு பண்ணார் சொல்லுங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் பாருங்க, அவருடைய சொத்தை எல்லாத்தையுமே எழுதுறார். பதிமூ பதிமூணு ஏக்கரா பதிமூணு வெளியே ஏதோ வந்து அப்படியே எல்லாத்தையும் மக்களுக்காக எழுதி கொடுத்தார். தன்னுடைய ஏழைகள் கொடுத்தார். ஒரு ஒரு பெண்மணி அவர் மேல ஆசை வச்சுட்டு சொல்லிட்டு, எதனால நம்ம ஆசை வச்ச? அவருடைய மீசை, அவர் உடல் அப்படிங்கிறதுல இந்த மீசையால் தானே இந்த மீசை எடுத்தார். இப்போ நம்ம மேல என்ன பண்ணுவோம்? மீசையை முறுக்கி விடுவோம். இப்போ நாட்டையும் இந்த தேசியமும் தெய்வீகமும் எனது இருகண்கள் என்னார். அப்படியே எல்லாத்தையும் நேசிச்சார் இல்லையா?
மீசை எடுத்ததுக்கான காரணமே தானே, மீசை இழந்ததுக்கான காரணமே தானே.
ஆ ஆமா, அதேதான். ஒரு ஒரு பெண்ணை வந்து நம்ம மேல வந்து தாயா நினைக்கிறோம். ஆ அந்த மீசையால் தானே வந்து ஒரு பெண் வந்து நம்ம மேல வந்து ஒரு இது பண்றாங்க, ஆசை வைக்கிறாங்க அப்படின்னு இந்த மீசை எடுத்தது தான். யாருன்னா எடுப்பாங்களா? நான் எடுப்பேனா? நீங்க எடுப்பீங்களா? ஆ உண்மையை சொல்லுங்க. அப்படியாப்பட்ட தெய்வத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்? நெஞ்சில வச்சு கும்பிடணுங்க, இதயத்துல வைக்கணும். ஆ
அந்த காலகட்டத்தில் தான் காமராஜர் ஐயா வாழ்ந்தாங்க.
ஐயா
காமராஜர் ஐயா வந்து இப்போ கூட ஏசியில தான் வாழ்ந்தாருங்க மாதிரிலாம் கருத்தெல்லாம் சொல்றாங்க. சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டவர் காமராஜர்.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. என்ன கேட்டீங்கன்னா ஐயா காமராஜ் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள இந்த உணவு இருக்கு பாருங்க, இந்த மதிய உணவு, அவர் வந்து ஒன்று ஒரு சொத்து கூட கிடையாது.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா வந்து நாலு ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு மூணு ஆடு வாங்கி விட்டு தான் எலெக்ஷன் நிற்கிறதுக்கு. அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் கா இதில் ஏதாவது உனக்கு உனக்கு என்ன சொத்து இருக்குன்னு கேட்பாங்களாம். ஒரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் வந்து ஆட்டு வாங்கி ஆடு வாங்கி கொடுத்து எலெக்ஷன் நின்று சொல்லிட்டு, புரியுதுங்களா? அதே போல் சொந்த ஒரு அவர் வந்ததுல வந்து வந்ததில் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து நன்மை செய்தார். பாருங்க, இன்னைக்கு நம்ம வந்து பெரிய பெரிய டேம் கட்டிக்கிறாங்களே, ஆ பெரிய பெரிய டேம் கட்டிக்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் யாரால் வந்தது?
பெருந்தலைவர்
பெருந்தலைவர் காமராஜருடைய தான். யாருன்னா கொண்டு வந்தாங்களா சொல்லுங்க?
கல்வியை கொடுத்தது இலவச மதிய உணவு
ஆமாம், இன்னைக்கு கல்வி இலவச மதிய உணவெல்லாம் கொண்டு வந்தது யாரு? அவர் ஐயா தான். அவர் தான் அவருக்கு அவரெல்லாம் கோயிலை இது வச்சு கும்பிடணும். இவங்கெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு என்ன ஆ ஆஹ் அப்ப பாருங்க, முருகர் முருகர் பாருங்க, முருகர் முருகர் முருகப்பெருமான் தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சர்ச்சையை சர்ச்சையான
இந்த தமிழ் கடவுள் என்ன பண்றாங்க?
சமஸ்கிருத கடவுளாயிடும்.
ஆஹ் அப்போ ஐயா வந்து கும்பிட்டு இருந்தாரு, முருகர் தானே கும்பிட்டாரு, சொல்லுங்க எப்படி கும்பிட்டாங்க? அப்போ அந்த ஆன்மீகம் வேணும் தானே பண்ணாங்க, நாத்திகமா இல்லையே. ஏங்க பிறந்தது வந்து இந்து மதத்துல பிறந்தாலும் பால் ஊட்டியது ஒரு முஸ்லீம். படிப்புங்க ஒரு கிறிஸ்துவ பள்ளியில படிச்சார். அப்போ ஏதோ ஒரு வேறுபாடு இல்லாம தானே வாழ்ந்துருக்கிறாரு. அப்பயே நினைக்க வேணாவா அவர் சித்தரா, அவர் ஜாதியை கொண்டு வந்தாருன்ட்டு? சொல்லுங்க. அப்படியாப்பட்ட மகான், அப்படியாப்பட்ட சித்தர் என்ன, எந்த இந்த மூணு மதம் ஒன்றா தான் இருக்கணும்.
எல்லாருமே வணங்கணும்னு சொல்றீங்க, எல்லாரும் வணங்கக்கூடிய
எல்லாரும் வணங்கணுங்க. எங்க ஒரு ஆஹ் பிரிக்காதீங்க.
சாதியால் பிரிக்காதீங்க.
எப்படி ஜாதி என்பது பிரிக்காதீங்க. ஏன் பிரிக்கிறீங்க? அப்போ முன்
பசும்பொன் ராமலிங்க தேவர் தானே சொல்றாங்கப்பா.
எங்க தேவங்க, தேவன்னா என்னங்க? எல்லாத்துக்கும் தேவங்க. ஆ தே ஆ அப்பதானே தேவர்.
தேவன் வேற, தேவர் வேற.
நீங்க இரு, அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அவர் சொன்னாரா?
தேவன் மரியாதைன்னு வச்சுக்கிட்டேன், அப்படியே ஜாதியா மாறுச்சு.
அப்போ ஜாதியே கிடையாதுங்க அது. அந்த ஒரு தேவ தேவர்னா என்ன? தேவருக்கு தொண்டு செஞ்சவன் தேவன்.
தேர்தல் வேற வருது, நிறைய ஜாதி கட்சிகள்,
ஆ அதை அப்படியே கொண்டுட்டு போயிட்டாங்க. அப்படியே என்ன பண்றாங்க, தேவர் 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 அப்படியே. அதுல வந்து எதுலயே கிடையாது, அந்த அங்கீகாரத்திலேயே கிடையாது.
அரசியலும் ஜாதி எல்லாம் இணைந்து இன்னைக்கு இன்னைக்கு பசும்பொன் பொன் முத்துராமலிங்க தேவருக்கு குரு பூஜை நடத்துறாங்க.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா,
நிறைய கட்சிகள், ஒவ்வொரு கட்சியினரும் வந்து மாலையிட்டு அன்னைக்கு அரசியல் நடத்துறாங்க.
அப்ப பாருங்க, அரசியல் நடத்துனாங்க. அது மாதிரி அவர் நடத்தினாரா? நாட்டுக்கு அந்த மக்களுக்கு நன்மை செய்பவர்களே அவர் வந்து என்ன பண்ணாரு? எல்லாருக்கும் ஒரு இதுவா இருந்தார், எடுத்துக்காட்டியா இருந்தார். ஒரு பாதையில பாருங்க, அவர் என்னென்ன பண்ணணும் என்ன செய்யணும் எல்லாமே ஒரே இதா வந்தாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஜாதியால இது ஓட்டு வரும் அப்படின்னு பண்றாங்க. அப்போ அது அரசியல் நம்மளுக்கு வேணாம், ஆன்மீகம் தான் நம்மளுக்கு தேவை. அரசியல் எதுக்கு நம்மளுக்கு? ஒரே வார்த்தை கொண்டு வந்துட்டால, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள், எல்லாமே ஒன்றுதான், இனம் ஜாதி மதம் வேண்டாம் அப்படின்னாரு. இவங்க வந்து ஜாதியை கொண்டு வராங்க, புரியுதுங்களா? இதனால ஐயாவினுடைய குரு, அவர் வந்து குரு, எனக்கு குரு. அப்படியே
குருவை வணங்குங்கள்.
குருவை வணங்குங்கள், அவருடைய அருளை பெறுங்கள், நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாயம்.